இங்க 7 பெருக்கல் 10 அடுக்கு 5 2 பெருக்கல் 10 அடுக்கு குறை எண் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 5 10 அடுக்கு 9ஆல வகுக்கணும். ஆனா இதுக்கு நாம சுலபமாவே விடைய கண்டுபிடிக்கலாம். இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது முதல்ல தொகுதியில இருக்கக்கூடிய 7 பெருக்கல் 10 அடுக்கு 5ஐயும் அப்புறம் பகுதியில இருக்கக்கூடிய எண்களான 2ஐயும் அப்புறம் இந்த 2 பெருக்கல் 5ஐயும் முதல்ல பெருக்கிடுவோம். அதுக்கு அப்புறமா 10 அடுக்கு குறை எண் 2ஐயும் 10 அடுக்கு 9ஐயும் பெருக்க முயற்சிக்கலாம். இங்க தொகுதியில இருக்கக்கூடிய 7 பெருக்கல் 10 அடுக்கு 5 அப்படியே எழுதிக்கலாம். அடுத்ததா பகுதியில இருக்கக்கூடிய 2ஐயும் 2 பெருக்கல் 5ஐயும் பெருக்க 5 அப்படின்னும், மேலும் 10 அடுக்கு குறை எண் 2 பெருக்கல் 10 அடுக்கு 9 பெருக்கும்போது அடிமானங்கள் ஒரே எண்ணா இருக்கிறதுனால அடுக்குகளோட பெருக்கல் விதி அப்படிங்கிறதுக்கு இணங்க அடிமானத்தோட அடுக்குகளை கூட்டணும். ஆக 10 அடுக்கு குறை எண் 2 பெருக்கல் 10 அடுக்கு 9 சமம் 10 அடுக்கு குறை எண் 2 கூட்டல் 9. 9ல 2 குறைச்சிட்டா நமக்கு 10 அடுக்கு 7 அப்படிங்கிற விடை கிடைக்குது. இப்போ இதோ நமக்கு கிடைச்சிருக்கிற இத நாம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த 7 5ஆல வகுக்கிறோம். அப்புறமா இந்த 10 கீழ் 5 10 கீழ் 7ஆல வகுக்கணும். புரியுதா? நான் இத பிரிச்சு எழுதியிருக்கேன், அவ்வளவுதான். நான் இந்த 10 கீழ் 7 இதோ ஆரஞ்சு நிறத்துல எழுதியிருக்கேன். ஆக 7 கீழ் 5 அப்படிங்கிறது 1.4 அப்படின்னும், 10 அடுக்கு 5 அதன் கீழே 10 அடுக்கு 7 இவற்றோட அடுக்குகளை வகுத்தல் விதி இல்லைன்னா அடிமானங்கள் ஒரே எண்ணா இருக்கிறதுனால அடுக்குகளை நாம கழிக்கணும். அப்படி பார்த்தா 10 அடுக்கு 5 கழித்தல் 7ன்னு வரும். அப்போ அதோட விட 10 அடுக்கு குறை எண் 2 அப்படின்னா நமக்கு கிடைச்ச இந்த விட அறிவியல் குறியீட்டின் விதிப்படிதான் இருக்குதான்னு ஒரு தடவை சரி பார்த்துக்குவோம். இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா 1.4 பெருக்கல் 10 அடுக்கு குறை எண் 2 அப்படின்னு எழுதலாம். ஆனா இந்த 1.4 பெருக்கல் 10 அடுக்கு குறை எண் 2 அப்படிங்கிறது 1 விட பெருசா இருக்கும்னு நினைக்கலாம். ஆனா இது 1 விட சிறிய எண்.
இங்க பாத்தீங்கன்னா 1.4 அப்படிங்கிறது 10 அடுக்கு குறை எண் 2ஆல பெருக்கப்படுறதுனால இதோட மதிப்பு 0க்கும் 1க்கும் இடையில தான் அமையும்.